சமீப காலத்துல தினத்தந்தி சேனல்ல வந்து நம்முடைய மதுரை பாராளுமன்ற வேட்பாளராக இருந்த, அதாவது பிஜேபி கட்சி சார்பாக மதுரை பாராளுமன்ற உறுப்பினராக வந்து போட்டியிட்ட ராம சீனிவாச ரெட்டியார் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாப்புல. அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா மதுரை பாராளுமன்றத்துல வந்து எப்படி அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாரு, எப்படி வந்து ஓட்டுகள் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பேசியிருந்தாரு. முதல் முதலாக தன் வாயில் வராத வார்த்தையான முக்குலத்தோர் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம வெள்ளூர் நாட்டை பத்தி வந்து அதனுடைய பெருமைகளை பத்தியும் பேசியிருக்காப்புல. இப்படி பேசுறதோட வந்து இன்டென்ஷன் என்ன, அவர் பின்புலம் என்ன, இதுக்கு முன்னாடி முக்குலத்தோருக்காக என்ன குரல் எழுப்பியிருக்காப்புல, இல்ல முக்குலத்தோரை மூணா உடைக்கணும் முடிவு பண்ணாரா, எலெக்ஷன் முன்னாடி என்னென்ன வேலைலாம் பண்ணாரு அப்படின்றத நம்ம இந்த காணொலியில சிறு தொகுப்பா நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த Chozhapandiyan. ராம சீனிவாசன் ரெட்டியார் இவர் வந்து பாத்தீங்கன்னா பேரை கட்டணும் எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா வந்து செட்டில் இருக்காப்புல. ஒரு காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கல்லூரியோட பேராசிரியராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம வந்து பிஜேபி கட்சியோட கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தன்னை வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மெட்ரோ சிட்டி, இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதிகளுக்குலாம் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிறுவனரான திருமாவளவன்ஜிக்கு கிடைக்க வேண்டிய சீட்டை வந்து பாத்தீங்கன்னா இவர் வாங்கிட்டு வந்து மதுரையில போட்டியிட்டாப்புல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரை பாராளுமன்ற தேர்தல் வந்து எப்படி இருக்கும், அதுல வந்து பிஜேபியோட பங்கு என்னவா இருக்கும், முக்குலத்தோர் பங்கு என்னவா இருக்கும்னு சொல்லி தெளிவான ஒரு சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காணொலி கொடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே தான் வந்து பிஜேபி ஜெயிக்காம அது ரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சு, அதிமுக மூணாம் இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. Right, okay. ராம சீனிவாச ரெட்டியார் ஏங்க ரெட்டியார் ரெட்டியார்னு பேசுறீங்க, அவர் வந்து சாதியே இல்லைன்னு சொல்றாப்புல, நீங்க என்னன்னா அவர் ரெட்டியார் ரெட்டியார்னு சொல்றாங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து யோசிக்கலாம். ஆனா ரெட்டியார் சங்க மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்சி வேறுபாடு இல்லாம திமுக அதிமுக அப்படின்ற எல்லா கட்சியில இருக்கிற ரெட்டியாரோட சேர்ந்துதான் வந்து இவர் அந்த ரெட்டியார் சங்க மாநாட்டிலையும் கலந்து கொண்டு ஆந்திரா நாங்க தெலுங்கர்கள், நாங்க ரெட்டியார் இல்லாம தமிழ்நாட்டோட அரசியல் வந்து தீர்மானிக்க முடியாதுன்னு சொல்லி பேசினவர் தான் இந்த ராம சீனிவாச ரெட்டியார். அதனால அவர் வந்து ரெட்டியார் சொல்றதுனால வந்து எந்த தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இவர் சொல்ற வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் வந்து பாத்தீங்கன்னா சாதி ரீதியா பார்க்க மாட்டேங்கிறாருல, அது நிறைய விஷயங்களை பார்த்துருக்கலாம். நீங்க எலெக்ஷன் டேட்ல மதுரையில வந்து பார்த்தா போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருந்தாங்க. பிள்ளைமார் வீட்டு வேளாளர் வீட்டு மருமகனே உனக்கு தான் இங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய போஸ்டர் எல்லாம் பார்த்திருப்பீங்க. என்னங்க ரெட்டியார்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படிங்க வந்து வேளாளர் வீட்டு மருமகன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதை அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன் வந்து வேளாளர் வீட்டு மருமகன் சொல்லி போட்டாங்கன்னு சொல்லி. இப்படி போட்டவர் ஏன் ரெட்டியார் மாநாட்டுல போய் ரெட்டியார போய் உட்காந்தாங்கன்னு சொல்லியும் நீங்க தான் கேட்கணும். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நேர நெஞ்சில இப்படி கையை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட இடத்துல வாக்குறுதி அள்ளி அள்ளி தெளிச்சாப்புல. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு வாக்குறுதி. ஆனா எந்த வாக்குறுதியும் வந்து பார்த்தா நிறைவேற்றப்பட முடியாத வாக்குறுதியா தான் இருந்துச்சு. ஆனா அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தேவர் அரசாணை வேணும்னு சொல்லி வந்து ஒரு இடத்துல கூட கோரிக்கை கொடுத்தது கிடையாது.
அது மட்டும் இல்லாம இந்த முக்குலத்தோர்ல வந்து யாரு கள்ளர் வேணும், கள்ளர் தனி, நாங்க மத்தவங்களாம் வந்து வேற, யாரு மறவர் தனி மத்தவங்களாம் வேற, யார் நாங்க அகமுடையார் தனி, நாங்க பேரினம்னு சொல்லி வேற அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களோட மாநாடுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் போய் வாண்டடா வாண்டடா போய் கலந்துக்கிட்டாப்புல, என்னை கூப்பிடுங்க நான் வரேன், என்னை கூப்பிடுங்க வரேன்னு சொல்லிட்டு. ஆக இவர் முழுக்க முழுக்க முக்குலத்தோருக்கு விரோதமான போக்க கையெடுத்தவர் தான் அவரு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க அசோகவர்தினி வந்து தினத்தந்தி சேனல்ல அசோகவர்தினி வந்து அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணி உங்களுக்கு எப்படி ஓட்டு விழுந்துச்சு, அதிமுக இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டு உங்களுக்கு விழுந்துச்சா அப்படின்னு சொல்லி அவங்க டேட்டா வச்சு ப்ரெஷர் பண்ணனாலதான் இவர் வாயில இருந்து முக்குலத்தோர் வார்த்தையே வந்துச்சு. முழுக்க முழுக்க முக்குலத்தோர் வார்த்தையே வந்து வாயில இருந்து வராது. ஏன்னா இவர் தான் வந்து 3 பேர் வேற வேறன்னு சொல்லிட்டு திருவராச்சே, இவர் வாயிலிருந்து எப்படி வரும்? அசோகவர்தினி வந்து அவங்க எடுத்து வச்ச வந்து அந்த டேட்டாஸ் அடிப்படையிலையும் அவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி அதிமுக முக்குலத்தோர் ஓட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான், அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் சொல்றாப்புல, என்ன சொல்றாப்புல, ஆமா வெள்ளூர் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து நான் அந்த பூத்துல எல்லாத்துலயுமே நான் நம்பர் 1, நானு எனக்கு எல்லா ஓட்டு விழுந்துன்னு சொன்னாப்புல. சரி, வெள்ளூர் நாட்டு நாட்டாரும் கூட வாயிலிருந்து வரமாட்டேன்ருச்சு, வெள்ளூர் நாடுன்னு தான் வந்துருந்துச்சு, அதுல நாட்டாரும் கூட வரல. பாரம்பரிய பத்தி பேசுறாப்புல, நாட்டாரு அவங்க யாரு, முக்குலத்தோர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அது எவ்வளவு பெரிய பாரம்பரியம் மிக்க நாடு அது, அந்த கள்ளர் நாட்டுல வந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க, 5000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எந்த தகவலும் அவர் பதிவு பண்ணல. சரி, ஜெயிச்சாப்புலயே, ஜெயிச்சதுக்கு அப்புறமா போய் அந்த மக்களை போய் சந்திச்சு ஒரு நன்றி செலுத்தினாப்லையா? அதுவும் கிடையாது. சோ எந்த ஒரு அடிப்படை வந்து அந்த நன்றி செலுத்தணுன்ற வந்து இது கூட இருந்து அவர் கிடையாது. அது மட்டும் இல்லாம இவர் மதுரையோட தெற்கு தொகுதியிலும் சரி, மதுரையோட மேற்கு தொகுதியிலும் சரி, முக்குலத்தோர்கள் செறிந்து வாழ்கின்ற அனைத்து தொகுதியிலும் சரி, இவருக்கு ஓட்டு வந்து முக்குலத்தோர் ஓட்டு போல வந்து அப்பாவி முக்குலத்தோர் ஓட்டுகள் என்ன நடக்குன்னு தெரியாம வந்து போய் போட்டாங்க. மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் எதிரியான இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி ஒவ்வொரு கல்லருக்குள்ளேயே வந்து பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு அதுக்கு ஒரு தலைவர் வந்து புடிச்சு வச்சுக்கிட்டு, மறவர்லயே வந்து பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு அதுல கொஞ்சம் தலைவர்களை புடிச்சு வச்சுக்கிட்டு, அகமுடையார்ல வந்து பார்த்தீங்கன்னா தனி அப்படின்னு சொல்லி இருக்கின்ற அந்த தலைவர்களை புடிச்சு வச்சுக்கிட்டு பிரித்தாளும் சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு மத்த சாதியில ஒன்னா வந்து காமிச்சு பெரிய பெரிய சாதியை காமிக்கிறதுக்காக மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அஜெண்டா எடுத்து போனாப்ல. அந்த அஜெண்டா தான் இன்னைக்கு வரைக்கும் ரவீந்திரன் துரைசாமி மாதிரி வந்து அறகுறை வேக்காடுகளோட அந்த பேச்சுகள் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. இவங்க நல்லா பாருங்களேன், 29 சாதியை சேர்த்துட்டு ரவீந்திரன் துரைசாமி ஒரு சாதின்னு சொல்லுவாப்புல, 108 சாதியை சேர்த்துட்டு ஒரு ஜாதின்னு சொல்லுவாப்புல, 7 ஜாதி எடுத்து சாதின்னு சொல்லுவாப்புல, தன்னோட ஜாதியில ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு, ஆனா வந்து அவர் ஒரு ஜாதியை சொல்லுவாப்புல. ஆனா இதை மட்டும் பாத்தீங்கன்னா கல்லரு, பிரமலை கல்லரு, கொண்டை கோட்டை மறவரு, செம்மநாட்டு மறவரு, கோட்டை பெற்றாக முடியாது, ராஜகுலாக முடியாதுன்னு சொல்லி பேசுவாப்புல. இந்த மாதிரி கேவலமான ஒரு அஜெண்டா இருக்கிறதா வந்து அந்த கட்சியா வந்து பாக்குறேன் நான். அது மட்டும் இல்லாம இவர் சொல்றாருல முக்குலத்தோர் ஓட்டு போட்டாங்கன்ட்டு, எந்த அரசாணைக்கு வந்து பார்த்தா அவர் பேச போறாப்ல? தேவர் அரசாணைக்கு இவர் பேசுவாப்லையா? எங்க வாயத்தோட சொல்ல சொல்லுங்க பாப்போம். முக்குலத்தோன்ற வார்த்தையே வந்து அவங்க அசோகவர்தினி எடுத்து வச்சனாலதான் அந்த வார்த்தை வாயிலிருந்து வந்துச்சு, இல்லைன்னா ஒரு வார்த்தை கூட வந்திருக்காது. ஆக இந்த சமுதாயத்தோட 35 வயசு வருட கோரிக்கையான இந்த தேவர் அரசாணையை வந்து பிஜேபி எப்படி பாக்குது? இது வரைக்கும் ஒரு ஆள் கூட இதை பத்தி பேச கிடையாது. எல்லாம் வாயை மூட்டை அமைதியா இருக்காங்க. ஏன் பேச மாட்டாங்க? ஆனா ஊனா இது திமுக அரசாங்கம் ஒண்ணு சொல்லுச்சுன்னா வந்து உடனே வந்து பேசுறாங்கல்ல, ஏன் இதுக்கு எதிராக வந்து ஒரு அறிக்கை கூட வரல? தேவர் அரசாங்கம் நாங்க சப்போர்ட் பண்ண ஏன் பேசல? இவர் நம்பி ஓட்டு போட்டு ரெண்டாம் இடத்தை கொண்டு வந்தாங்களே முக்குலத்தோர்ல, அவங்களுக்கு இந்த சீனிவாச ரெட்டியார் என்ன பண்ண போறாரு? பொறுத்திருந்து பார்ப்போம். தயவு செய்து அதிமுக முக்குலத்தோருக்கு எதிரான கட்சின்னு சொல்லிட்டு உங்களோட பொன்னான வாக்குகளை கொண்டு போய் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கக்கூடிய இந்த தேவர் அரசாணையை தூக்கி குப்பையில போடக்கூடிய அதை மதிக்காத ஒரு கட்சிக்கு நீங்க போய் ஓட்டு போட போறீங்க. தயவு செய்து வந்து உங்களோட மாவட்ட தலைவர்ல இருந்து எல்லாரும் கேளுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு தூரம் முக்குலத்தோர் தலைவர்ல இருந்து முக்குலத்தோர் எங்களை ஓட்டு போட்டான்னு சொல்லி பேசுகின்ற இந்த சீனிவாச ரெட்டியார் வந்து மதுரையில இந்த நன்றி தெரிவிக்க ஒரு போஸ்ட் அடிக்கிறாங்க. மாவட்ட தலைவர் போஸ்ட் போட்டோ இல்லைங்க. அதுல கதலி நரசிம்மன் போது அதாவது ஒன்லி அந்த தெலுங்கர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. அதுல தமிழங்களோட எங்க தேடி பார்த்தா தமிழ்னே கிடையாது. அதுல எங்க முக்குலத்தோர் போய் நம்ம போய் தேடுறது? மாவட்ட தலைவர் படம் போடாமே வந்து அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா வன்மத்தை கக்கக்கூடிய இந்த நபர்களை எதிர்பார்த்து நீங்க அதிமுக கட்சி எதிரி கட்சின்னு சொல்லிட்டு அவங்களோட பொன்னான வாக்குகளை இதுல கொண்டு போய் போடுறீங்களே, யோசித்து பார்த்துக்கோங்க. வரப்போற உள்ளாட்சி எலெக்ஷன்லயும் சரி, வரப்போற சட்டமன்ற எலெக்ஷன்லயும் சரி, உங்களுடைய வாக்கு தெளிவாக எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேரணும். யார் தேவர் அரசாணைக்கு வந்து வாயை திறந்து பேசுறாங்களோ அவங்களுக்கு சொல்லுங்க. தேவேந்திர குல அரசாணைக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் பிறப்பிச்சிச்சு. இங்க தமிழ்நாட்டுல இருந்து தமிழக அரசாங்கத்தை வந்து பிரஷர் பண்ணி அங்க போய் பிறப்பிச்சாங்க. இதே பிஜேபி தான் செஞ்சுச்சு. ஏன் தேவர் அரசாணை செய்ய முடியாது? ஏன் பண்ண முடியாது? பண்றதுக்கு 1000 வாய்ப்புகள் இருக்கு, ஆனா செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் பலமிக்க ஆளாக மத்திய அரசாங்கத்தால பார்க்கப்படும். அதனால செய்ய விட மாட்டாங்க. செய்ய வைக்கிறது உங்களோட கடமை. உங்களுடைய இளைஞர்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காக எதிர்காலத்துக்காகவாவது தயவு செய்து வந்து சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.